ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்கணும் கிளிக் பண்ண அந்த ஒருத்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா கைஸ், நம்ம போய் முடி வெட்ட போறோம் கைஸ். அது வந்து சென்னையில இருக்க சலூன்ல போய் நம்ம முடி வெட்ட போறது கிடையாது, சிங்கப்பூர்ல இருக்க சலூன்ல போய் நம்ம போய் முடி வெட்ட போறோம் கைஸ். ஆனால் சும்மா சரி, இப்போ நம்ம வந்து சிங்கப்பூர் சலூனுக்கு போய் படம் பார்க்க போறோம் கைஸ். ஸோ அது வந்து ஜனவரி டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபிஃப்த்தே வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ அது வந்து நம்ம இன்னும் போ போட போட ரொம்ப நாளாக இருந்தது, ஆனால் வந்து போவே இல்லை கைஸ். ஸோ வந்து இப்போ நம்ம வந்து பிப்ரவரி ஃபோர் இன்னைக்கு வந்து டேட்டு. ஸோ இந்த டைமில் வந்து இப்போ இப்போ நம்ம வந்து இன்னைக்கு வந்து சண்டேவா, ஸோ எல்லாம் வந்து வீட்டில் இருந்தோம். ஸோ அதனால் வந்து ஏன் ஃபேமிலியாக நம்ம வந்து படத்துக்கு போய் பார்க்கக்கூடாது? ஸோ ஆர்ஜே பாலாஜிலாம் அண்ணா வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் கைஸ். அவரை வந்து மீட் பண்ணும்போது சொல்லான்னு இருந்தது. சார் நான் இப்போ நான் சொல்கிறேன், அது வந்து என்னதுன்னா அவர் வந்து இதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு வாட்டி மீட் பண்ணியிருக்கேன். ஸோ அதை வந்து நான் சொல்கிறேன், நீங்கள் அந்த கதை என்ன சொல்கிறேன். நான் நான் வந்து கிரிக்கெட் பார்க்க ஆரம்பிச்சது வந்து அவர் வந்து தமிழில் கமெண்ட்ரி பண்ண பண்ணி அது வந்து பார்த்து பார்த்து அது பிடிச்சி போய் தான் கைஸ் நான் வந்து இந்த ஐபிஎல்லாம் பார்க்க ஆரம்பிச்சேனே. நான் வந்து ஃபர்ஸ்டெல்லாம் ஐபிஎல் பார்க்கல. அப்போ நான் இதுக்கப்புறம் தான் இந்த வந்து அவரோட கமெண்ட்ரிலாம் பார்த்து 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 அவர் பிடிச்சி அதுக்கப்புறம் தான் கைஸ் அப்படியே ஃபுல்லாக அந்த ஐபிஎலுக்கு பார்க்கலே ஆரம்பிச்சு ரொம்ப ரொம்ப பிடிச்சது கைஸ் கிரிக்கெட்டே. ஸோ அவரு அதுக்கப்புறம் வந்து ரேடியோ அந்த கிராஸ் டாக்கு அதெல்லாம் வேற லெவலில் இருக்கு கைஸ். நம்ம எல்லாருமே சேர்ந்து வந்து நம்ம வந்து சிங்கப்பூர் சலூனை போயிட்டு முடிவெட்ட போகிறது கிடையாது, சிங்கப்பூர் சலூனை போய் பார்க்க போகிறோம். ஸோ யார் யார் போக போகிறோம்னா நான், அண்ணா, அம்மா, அப்பா. ஸோ எல்லாருமே இந்த கேஸ் போக போகிறோம். எங்கே போக போகிறோம்னா விஆர் மால் நம்ம போக போகிறோம். ஸோ கொஞ்சம் வளர்றேன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஒரு மாதிரி வளரிட்டு தான் இருக்குது. ஏன்னா வந்து டைம் ஆயிடுச்சு. ஸோ அதுவும் இல்லாமல் ரொம்ப நாள் கழிச்சு நான் வந்து ஒரு vlog எடுக்கிறேன் கைஸ். இந்த vlog நான் வந்து ஏன்னா வந்து இப்போ இப்போ வந்து இந்த வீடியோலாம் வந்து நடுவில் தான் கைஸ் வரும். அந்த இந்த வீடியோஸ் சென்னை டு நம்ம ட்ரிப்பு போயிட்டு இருக்கோம்ல, ஸோ அந்த வீடியோஸ் நடுவில் வரும். அதுலேருந்து சென்னை டு போயிட்டு வந்ததுலேருந்து vlog எடுக்கல, ஒரே ஒரு vlog தான் எடுத்து அதுக்கப்புறம் vlog எடுக்கல, கொஞ்சம் வந்து டச் விட்டு போயிடுச்சு. அதில் வந்து இப்போ பேச ஆரம்பிச்சுனே அந்த டச்சில் கரெக்டாக வந்துடும் கைஸ். ஸோ வாங்க கைஸ், நம்ம வந்து சிங்கப்பூர் சலூனுக்கு போக போகிறோம். அதுவும் இல்லாமல் கைஸ் அண்ணா வந்துச்சு. ஸோ வந்து இன்னொரு ஒரு விஷயம் நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்கிறேன் கைஸ். அது வந்து ரொம்ப நாளுக்கு முன்னாடி வந்த கதை அது. ஸோ என்னதுன்னா நாங்கள் வந்து ஆர்ஜே பாலாஜி ஆனால் வந்து நாங்கள் ஒரு நாள் மீட் பண்ணோம் கைஸ். ஸோ எப்படின்னா எதிர்ச்சியாக தான் மீட் பண்ணோம். ஒரு நாள் வந்து பெசன்ட் நகர் பீச் நாங்கள் போகலான்னு போயிருந்தோம் கைஸ். அங்கே வந்து ஃபன் சிட்டி இருந்தது. அப்போ வந்து சின்ன வயசு கொஞ்சம் ரொம்ப இப்போ வந்து ஒரு நாலஞ்சு ஆறு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி பெசன்ட் நகர் பீச் நாங்கள் போயிருந்தோம் கைஸ். ஸோ அந்த பீச்சில் வந்து அங்கே ஃபன் சிட்டி இருந்ததா, ஸோ அது பக்கத்தில் வந்து ஃபன் சிட்டியில் விளையாடிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த பீச்சுக்கு போகலான்னு இருந்தோம். அந்த டைமில் வந்து ஃபன் சிட்டியில் விளையாடிட்டு இருக்கும்போது அப்போ வந்து ஆர்ஜே பாலாஜி அவங்களும் வந்து அந்த இடத்துல வந்து இருந்தாங்க ஃபன் சிட்டி விளையாடுறதுக்கு. அவங்க அவங்க ஒய்ஃப் அப்புறம் அவங்களோட சின்ன குழந்தை. ஸோ அவங்க மூணு பேரும் வந்து விளையாடிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து தொப்பி போட்டு மூஞ்செல்லாம் ஒரு மாதிரி மறைச்சிருந்தாங்களா. அப்போ வந்து ஆர்ஜே பாலாஜி அவங்களாம் இருக்குமோ இருக்குமான்னு ஒரு மாதிரி டவுட்டாகவே பார்த்துட்டே இருந்தோம் அவங்களே. அதுக்கப்புறம் வந்து அப்புறம் கண்டுபிடிச்சி அவங்களும் வந்து பார்த்தாங்க. அவங்க பார்த்த அப்புறம் வந்து போய் கேட்டு நீங்கள் ஆர்ஜே பாலாஜி வந்து அதுக்கப்புறம் தொப்பி கழட்டதுக்கப்புறம் ஆர்ஜே பாலாஜி இருந்தாங்க. ஸோ பார்த்துட்டு செம ஹாப்பியாக இருந்து அப்புறம் வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து டயர்டாக போய் கொஞ்சம் பேசிட்டு அதுக்கப்புறம் அப்படியே கிளம்பிட்டோம் கைஸ். அந்த ஃபோட்டோ அது வந்து ரொம்ப நாளுக்கு முன்னாடி எடுத்தது. அந்த ஃபோட்டோ இருந்ததுன்னா நான் வந்து நான் கேட்டு ஆட் பண்ணுறேன். நான் அது வந்து சித்திக்கிட்ட இருந்தால் இருக்கும். ஸோ அவங்ககிட்ட கேட்டு நான் வந்து ஆட் பண்ணுறேன். ஸோ அங்கே பாருங்க அம்மா எல்லாம் வந்துச்சு. ஸோ வாங்க சிங்கப்பூர் சலூன் படம் பார்க்க போகலாம் கைஸ். படத்துக்குள்ளேயே வந்துட்டோம் கைஸ். படம் ஆரம்பிச்சிச்சு கைஸ்.
நான் படம் பார்த்து முடிச்சுட்டு கண்டினியூ பண்ணுறேன். கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு வரத்துக்கு. வந்து ஹேம்போரில் வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்லாம் நம்ம அடம் பிடிச்சி ஸோ இப்போ வந்து வந்திருக்கோம் கைஸ் ஹேம்போர் கிட்ட. ஸோ அங்கே இருக்க பாருங்க அண்ணா. ஸோ அங்கே ஆர்டர் பண்ணியாச்சு. ஸோ ஐஸ்கிரீம் வந்ததுக்கப்புறம் நான் வந்து என்னென்ன ஐஸ்கிரீம் ஆர்டர் பண்ணேன்னா ஓரியோ ஓவர்லோடடும், அப்புறம் வந்து ஸ்ட்ராபெரி ஏதோ ஒரு ஐஸ்கிரீம் கைஸ். ஸோ அது வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன் கைஸ். இங்கே பாருங்க கைஸ், இதான் கைஸ் அந்த ஓரியோ ஓவர்லோடட். ஸோ அது வந்துருக்கு. அம்மா சாப்பிட்றாங்க பாருங்க, சீனை போடுறாங்க. நல்லா இருக்கு கைஸ் இந்த ஓரியோ, நல்லா இருக்கு கைஸ் இது. ஆனால் ஓரியோ டேஸ்ட் தான் வரும்னு நினச்சேன், ஆனால் ஓரியோ டேஸ்ட் வரல. அதோட நல்லா சூப்பராக இருக்கு. ஆனால் ஓரியோ மட்டும் இங்கே வச்சிருக்காங்க பிஸ்கெட்டு, ஸ்டிக் வச்சிருக்காங்க. இது ஏதோ வேறு ஏதோ ஐஸ்கிரீம். ஆனால் நல்லா இருக்கு கைஸ் இது வந்து போதும். இதுதான் கைஸ் அந்த ஸ்ட்ராபெரி ஒரு ஐஸ்கிரீம். ஸோ இது டேஸ்ட் எப்படி இருக்கு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இது ஃபுல்லாகவே அந்த ஸ்ட்ராபெரி எசன்ஸோட டேஸ்ட் தான் கைஸ் நல்லா ஃபுல்லாகவே இருக்கு. பாருங்க ஸ்ட்ராபெரி. ரெண்டு ஐஸ்கிரீமும் நல்லா இருக்கு. ரெண்டு ஐஸ்கிரீமில் இது இது நல்லா இருக்கு. இது வந்து கொஞ்சம் ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கு. எனக்கு இது பிடிச்சிருக்கு கைஸ். கைஸ் இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா வெத்தலை பாக்கு மாலை இப்போ நம்ம கட்ட போறோம் கைஸ். ஸோ அதுதான் இப்போ பார்க்க போறோம். ஸோ வாங்க வெத்தலை பாக்கு மாலை எப்படி கட்டுறது நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்க சும்மா கட்டிட்டு இருக்காங்க. வெத்தலை பாக்கு மாலையை அந்த மஞ்சள் கல் இதுல கட்டி இது பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது கட்டும் போது அதில் வந்து ஸ்ரீராம ஜெயம்ட்டு அதில் வந்து எழுதுறாங்க. ஸோ அது எழுதிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த இங்கே இருக்குது பாருங்க இந்த வெத்தலை பாக்கு. ஸோ அதெல்லாம் வந்து இங்கே ஓப்பன் பண்ணி இங்கே வச்சுருக்காங்களா. ஸோ அது வந்து அதுக்குள்ளே போட்டு இதோ இதோ இங்கே பாருங்க ஸ்ரீராம ஜெயம் எழுதுறாங்க பாருங்க, தெரியுதா? ஸ்ரீராம ஜெயம் அது எழுதி இது அந்த மாதிரி அது உள்ளே போட்டு அதை அப்படியே மடித்து அதுக்கப்புறம் அது மேலே இன்னொரு ஒரு இலையை வச்சு இந்த மாதிரி கட்டுறாங்க கைஸ். இந்த மாதிரி தான் கட்டுறாங்க. ஸோ இன்னும் இவ்வளோ வெத்தலை பாக்கு மாலை செய்ய போகிறாங்க அம்மா. ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்கணும் கிளிக் பண்ண வந்த ஒவ்வொருத்தங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா கைஸ், நம்ம வந்து இப்போ நம்ம வந்து கோயிலுக்கு போக போகிறோம் கைஸ். கோயில் போயிட்டு கோவிலில் சில விஷயங்கள்லாம் நம்ம பண்ண போகிறோம். ஸோ அதெல்லாம் வந்து இந்த வீட்டில் அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கோம். ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டே இருக்கேன். ஸோ இப்போ வந்து டைம் அடிச்சு, ஸோ அதனால் டக்குன்னு கிளம்பி இன்ட்ரோ எடுக்கலான்ட்டு டைம் பண்ணி வச்சிருந்தேன். ஆனால் வந்து கிளம்பும் போது எடுக்கலாம் கிளம்பும் போது எடுக்கலாம் நான் வச்சுட்டே இருந்தேன்னா கிளம்பும் போது டைம் வச்சுன்னு சீக்கிரம் கிளம்பி வந்துட்டோம் கைஸ். ஸோ அதனால் டக்கு டக்குன்னு நான் பேசிட்டு இருக்கேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். அதை கிளிக் பண்ணி பார்க்கறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ வாங்க கைஸ், நம்ம இப்போ கோயிலுக்கு போகலாம். அதுக்கப்புறம் அங்கே சில விஷயங்களை பண்ண போகிறோம். அதெல்லாம் நான் அங்கே போய் நான் சொல்கிறேன். ஸோ இப்போ நம்ம போகிற கோயில் வந்து இதுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்துருப்பீங்க நீங்கள் ஒரு வீடியோவில். ஸோ அது எந்த வீடியோன்னு நீங்கள் நான் அந்த கோயில் காட்டினதுக்கப்புறம் நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள் கைஸ்.
டாடா.